கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இயேசுவோட நிகழ்ச்சியில் இருபத்தி ஒன்றாம் பாகத்தில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தையை பார்க்க முன்னாடி இரண்டு பாடல்களை நம்ம பார்க்கலாம். அப்பா அல்லப்போ சாத்தானே, அப்பா அல்லப்போ சாத்தானே, பெருமை கொண்டவன் நீதானே, தள்ளப்பட்டவன் நீதானே, நான் இருப்பது இயேசுவின் ரத்த கோட்டைதான், என்ன நெருங்கினா நீ போவது பாதாளம்தான். ஆமீன். இயேசுப்பா பிள்ளைகள் நெருங்கினா சாத்தான் வந்து பாதாளம் போகிறது என்ற மாற்றம் இல்லை. கர்த்தருடைய வார்த்தை நாம் பார்க்கலாம். மீகா ஏழாம் அதிகாரம் எட்டாம் வசனம். என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். ஆமீன். அருமையான வார்த்தை கர்த்தர் கொடுத்திருக்காரு. பார்த்தீங்கன்னா, அதாவது என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாத. அதாவது இந்த வசனம் எப்படி சொல்லுதுன்னா, சத்துருவே எனக்கு எதிராக சந்தோஷப்படாத, எனக்கு யார் இருக்கிறா? கர்த்தர் இருக்கிறாரு. உங்களுக்கு யார் இருக்கிறார்? தேவ பிள்ளை உங்களுக்கு யார் இருக்கிறார்? கர்த்தர் இருக்கிறாரு. கவலைகள் கண்டு நீங்க கலங்காதீங்க. நீங்க வந்து உங்களுடைய வாழ்க்கையில வந்து போராட்டங்கள் இருக்கலாம், பிரச்சனை இருக்கலாம், அதெல்லாம் பத்தி கலங்காதீங்க. உங்கள் வாழ்க்கை வந்து இருளா இருக்கலாம், அதை பத்தி கலங்காதீங்க. ஏசப்பா வெளிச்சமாய் உங்கள் வாழ்க்கையில இருக்காரு என்பதை நீங்க மறந்துடாதீங்க. அடுத்தபடி பாத்தீங்கன்னா, நான் இருளில் உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார். உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் எப்போதும் வெளிச்சமாய் இருப்பார். சாத்தான் வந்து சந்தோஷப்பட விட மாட்டார். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் வந்து கர்த்தர் வெளிச்சமாய் இருப்பதாங்கிறது இந்த வசனம் மூலியமா கர்த்தர் சொல்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.